குடும்ப வன்முறை சம்பவம் ஒன்றின் காரணமாக பெண் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டிருப்பது கனடாவில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. கால்கரி நகரில் கால்கரிக்கு தெற்கே இருக்கின்ற ஒரு குடியிருப்பு பகுதியில் தான் இந்த படுகொலை சம்பவமானது நடைபெற்றிருக்கின்றது. குறிப்பாக போலீசார் இது தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்டு நபர் ஒருவரை சந்தேகத்தின் அடிப்படையிலே கைது செய்து விசாரணை காவலில் வைத்திருக்கின்றார்கள். கடந்த வெள்ளிக்கிழமை இரவு ஒன்பது மணி அளவில் தான் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. டுவெண்ட்டி தேர்ட் ஸ்ட்ரீட் எஸ்சியில் இருக்கின்ற ஏழாயிரத்து அறுநூறாவது பிளாக்கில் இருக்கின்ற ஒரு வீட்டிலிருந்து தான் சத்தம் மற்றும் சண்டை தொடர்பாக ஒரு புகார் ஒன்று போலீசாருக்கு கிடைத்திருக்கின்றது. தொடர்ச்சியாக போலீசார் அங்கே சென்று பார்த்தபோது ஒரு பெண் இறந்த நிலையில் காணப்பட்டிருக்கின்றார். இதன் தொடர்ச்சியாக அந்த வீட்டிலிருந்த இன்னும் ஒரு நபரை போலீசார் விசாரணை காவலில் தற்போது எடுத்திருக்கின்றனர். இதேவேளை இது ஒரு தனிமனித தாக்குதல் சம்பவமாக இருக்கலாம் என்றும் பொதுமக்களுக்கு பொதுவான வகையிலே குறிப்பிட்ட தாக்குதல்தாரியினால் எந்த ஒரு அபாயமும் இல்லை என்றும் போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். இதேவேளை இறந்தவரினுடைய பிரேத பரிசோதனையானது ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் பின்னர் தான் மேலதிக தகவல்கள் வெளிப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பிலே விவரம் அறிந்தவர்கள் யாராவது இருந்தால் போலீசாருக்கு நேரடியாக தொடர்பு கொண்டு தகவல்களை வழங்குமாறு போலீசார் கோரியிருக்கின்றார்கள். செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள் நேயர்களே. அதே போல வேலைவாய்ப்பு செய்திகளுக்காக தனியே ஒரு வாட்ஸ்அப் குழு இருக்கின்றது. அதிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.